Three, two, one.
வணக்கம். நீங்கள் உங்கள் கூட இருக்கும் உறவுகள்கிட்ட கணக்கு பண்ணி வாழாதீங்க. தொழிலில் கணக்கு பாருங்கள், வரவு செலவில் கணக்கு பாருங்கள், அன்பு, பாசம், வெறுப்பு இதிலெல்லாம் கணக்கே பார்க்காதீங்க. உங்களை ஒருத்தவங்க வெறுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள வெறுக்காமல் அன்பு காட்டுனீங்க அப்படின்னா அவங்க ஒரு கட்டத்தில் வெறுப்பை விட்டுட்டு உங்கள் மீது அன்பாக மாறுவாங்க. அதுவும் இல்லாமல் உறவுகள்கிட்ட குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா யாருமே நம்மக்கிட்ட நிலச்சி நிற்க மாட்டாங்க. எந்த உறவுமே நிலச்சி நிற்காது. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. நாம் நம்ம கூட நெருக்கமாக இருக்கிறவங்க கிட்ட தான் கோவப்படுவோம், அதிகமாக சண்டை போடுவோம். ஏன் தெரியுமா? நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா? இதில் ஒரு உண்மை ஒன்று ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. என்னென்னா, நாம் அவங்க மேலே அன்பாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதிகமாக பொசசிவாக இருக்கோம். இப்போது அன்புக்கும் பொசசிவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அன்பாக இருக்கிறவங்க மற்றவங்கள மாற்றணும்னு முயற்சிக்க மாட்டாங்க. பொசசிவாக இருக்கிறவங்க மற்றவங்கள மாற்றணும்னு முயற்சி செய்வாங்க. அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் யாருமே தப்பு செஞ்சு தவறு செஞ்சு அடுத்தவனை ஏமாற்றிட்டு வாழவே முடியாது. நிறைய பேர் நினப்பாங்க, அவெல்லாம் நிறைய தப்பு தானே செய்கிறான், ஆனால் அவன் நல்லா தானே இருக்கான், ஏன் அது மாதிரி நாமளும் செஞ்சா என்ன அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம், தப்பு செஞ்சால் அதற்கான பதில் நம்ம சொல்லித்தான் ஆகணும். தப்புக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். பதில்னா வாயில் பதில் சொல்கிறது கிடையாதுங்க, அனுபவிக்கணும். வலி வேதனையை அனுபவிக்கணும், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணும். உங்களுக்கும் வரும், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வரும், உங்களுடைய சந்ததியவே பாதிக்கும் அளவுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் கண்டிப்பாக வரும். நீங்கள் தப்பு செஞ்சீங்க அப்படின்னா இந்த சமுதாய சட்டத்திலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிடலாம். ஆனால் இந்த இறைவனோட சட்டத்திலிருந்து, இந்த பிரபஞ்சத்தோட சட்டத்திலேருந்து கண்டிப்பாக நீங்கள் தப்பிக்கவே முடியாது. தப்பு செஞ்சு தவறு செஞ்சு அடுத்தவனை ஏமாத்திட்டு வாழ்ந்துடலாம் மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு உண்மையாக இருங்க, இந்த இயற்கைக்கு உண்மையாக வாழுங்க. அதனால் நீங்கள் சோசியல் மீடியாவில் அதிகமாக நேரத்தை செலவழிக்கிறதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தோட நேரத்தை செலவழிங்க. உண்மையிலே நல்லவன் யார் அப்படின்னு தெரியுமா? சாராயம் குடிக்காமல், சிகரெட் அடிக்காமல், மது மாது சூது இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறவன் தான் நல்லவன் அப்படின்னு இந்த உலகம் சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்படி நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அடுத்தவனுக்கு மரியாதை கொடுக்குறவன், அடுத்தவனை மதிக்கிறவன், அடுத்தவனுக்கு கேடு நினைக்காமல் இருக்கிறவன், அடுத்தவன் குடியை கெடுக்காமல் இருக்கிறவன், உதவி செய்யலைனாலும் உபத்திரம் செய்யாமல் இருக்கிறவன், அடுத்தவனோட மனசை புண்படுத்தாமல் இருக்கிறவன், தனக்கு அடிபட்டா வலிக்கும் அப்படிங்கிறது போல மற்றவங்களுக்கும் அடிபட்டா வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறவன் இவன் தான் உண்மையிலே நல்லவன். கஷ்டத்தில் வளர்ந்தவங்களுக்கு தான் வாழ்க்கையோட ஒவ்வொரு அசைவும் தெளிவாக புரியும். இப்போது உங்ககிட்ட ஒருத்தவங்க அவங்களோட கஷ்டத்தை சொல்ல வர்றாங்க அப்படின்னா அவங்களோட கஷ்டத்தை நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. பிற்காலத்தில் யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அவங்களுக்கு வந்த கஷ்டம் ஒருவேளை உங்களுக்கும் வரலாம். அதனால் அவங்க சொல்கிற கஷ்டத்தை கொஞ்சம் கேளுங்க. அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலைனாலும் பரவாயில்லை, ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லி அனுப்புங்க. இன்பத்தில் கூட இருக்கிறவங்கள விட கஷ்டத்தில் கூட இருக்கிறவங்க தான் உண்மையான உறவு. நான் சொல்கிறது சரினா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.